ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெனி. படிப்பு என்ற ஒரு ஆயுதம் தான் நமக்கு மதிப்பு என்ற மாளிகையை கொடுக்கும். படித்தால் மட்டுமே நல்ல ஒரு மதிப்பையும், நல்ல ஒரு செல்வாக்கையும், நல்ல ஒரு வேலை வாய்ப்பையும், நல்ல ஒரு தகுதியையும், நல்ல ஒரு பயணத்தையும் நம்மளுக்கு வந்து கொடுக்கக்கூடியது கல்வி என்ற ஆயுதம் மாத்திரமே. அதனால்தான் சட்டத்தின் தந்தையான அம்பேத்கர் ஐயா அவர்கள் சொல்லுவாங்க, எப்பவுமே படி படி அப்படின்னு சொல்லிட்டு. ஆம், லண்டனில் உள்ள நூலகத்தில் இரண்டே இரண்டு பேர் தான் படித்து முடித்தார்கள் என்று இன்றும் எழுதப்பட்டிருக்கும். ஒன்று கார்ல் மார்க்ஸ் அண்டு அடுத்ததாக நம்ம அம்பேத்கர் ஐயா அவர்கள் தான். நிறைய படித்து இருப்பார் நம்மளுடைய அம்பேத்கர் ஐயா. அதனால தான் நான் என்னோடய கிளாஸில் சொல்லுவேன், எல்லோருமே படி படி அப்படின்னு சொல்லிட்டு, படித்தால் மட்டுமே இந்த உலகத்தை நீ பாராள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் எப்போவுமே சொல்லுவார். ஸோ படித்தால் மாத்திரமே நம்மளுடைய தகுதியை நம்ம வந்து உயர்த்திக்க முடியும். எந்த நேரத்துலையும் நம்ம படிப்பு மாத்திரமே நம்மளுக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாழ்க்கையில் எது நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னு சொன்னாக்கா கல்வி மாத்திரமே. ஸோ எல்லோரும் படிங்க. நன்றி, வணக்கம்.